வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் தொற்று நோய் பரவும் அபாயம், சுகாதாரத்துறை எச்சரிக்கை. அனுர அரசாங்கத்தின் எதிர்மறை செயற்பாடுகளை அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். வரி செலுத்துவோருக்கான விசேட அறிவிப்பு. தென்கொரிய பாதுகாப்பு மண்டலத்திற்குள் நுழைந்த சீன ரஷ்ய ராணுவ விமானங்கள்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2x2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். உணவு மற்றும் பானங்களை கொள்வனவு செய்யும் போது மற்றும் உட்கொள்ளும் பொழுது பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடகிழக்கு மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக ஆலோசகர் லஹிரு கொடித்துவக்கு டெங்கு பரவுவதை தடுக்க நுளம்பு பெருகும் இடங்களை அகற்றுமாறு பிரதேசவாசிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் இவ்வருடத்தில் இதுவரை 45,448 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் 19,487 பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் டெங்கு காய்ச்சலால் 22 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருகின்றது. ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் தம்மை தவிர ஏனைய அனைவரும் கள்வர்கள் என்பதையே மக்கள் மனதில் பதிவு செய்துள்ளனர். ஏனைய அரசியல்வாதிகள் அனைவரையும் கள்வர்களாக்கியுள்ளனர். ஆனால் இன்று அவர்கள் என்ன செய்கின்றனர்? அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் 50,000 ரூபாய் டிக்கெட் பெற்று அபா இசை நிகழ்ச்சியில் பங்கேற்றுகின்றனர். இந்த இசை நிகழ்ச்சியில் ஒரு மேசைக்கு 5 லட்சம் ரூபாவாகும். இவர்கள் 10 லட்சத்துக்கும் இரு மேசைகளை முன்பதிவு செய்து வருகின்றனர். அந்த 10 லட்சம் ரூபாவில் வறுமையில் உள்ள மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கி இருக்கலாம் அல்லவா? முறைமை மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறி ஆட்சியை கைப்பற்றியவர்களின் செயற்பாடுகள் இவ்வாறுதான் அமைந்துள்ளன. முறைமையில் மாற்றம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்துவதாக கூறினர். ஆனால் இன்று அவர்களுக்கு அதே வாகனங்களையே பயன்படுத்துகின்றனர். நல்லாட்சி அரசாங்கத்தில் எவருக்கும் புதிய வாகனங்கள் வழங்கப்படவில்லை. முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறியவர்கள் இதுவரை அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை. தாம் பதவிகளை ஏற்றாலும் பேருந்திலேயே நாடாளுமன்றம் வருவோம் என்றும் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வருவோம் என்றும் கூறியவர்கள் இன்று அதனை பின்பற்றினாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் அரசு துறையில் பணிபுரிபவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது என வெரிட்டே ரிசர்ச் மேற்கொண்ட ஆய்வில் தகவல் வெளியாகியுள்ளது. வெரிட்டே ரிசர்ச் மேற்கொண்ட ஆய்வில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, 2023ஆம் ஆண்டில் மொத்த தொழிற்படையாளரான 8 மில்லியனில் 1.16 மில்லியன் பேர், அதாவது 15 வீதமானோர் மத்திய அரசாங்கம், துணை தேசிய அலகுகள் மற்றும் இராணுவம் உட்பட அரசு துறையில் பணிபுரிந்துள்ளனர். குறிப்பாக மொத்த அரசு உத்தியோகத்தர்களின் 1/3 பங்கினர் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு துறையில் பணியாற்றுகின்றனர். ஒப்பீட்டு ரீதியில் பிராந்தியத்தில் உள்ள ஒரே மாதிரியான பொருளாதார அமைப்புகளை கொண்ட நாடுகளில் மிக குறைவான அரசு உத்தியோகத்தர்களே பணிபுரிகின்றனர். தமது தொழிற்படையில் இந்தியா 9 வீதமும், வியட்நாம் 8 வீதமும், பங்களாதேஷ் 5 வீதம் உத்தியோகர்களை மட்டுமே அரசு துறையில் பயன்படுத்துகின்றனர். அரசு துறைக்கு குறைந்த ஊதியம் வழங்கப்பட்டாலும் இதன் காரணமாக அதிக செலவு ஏற்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் 940 பில்லியன் ரூபாவை அதன் மீண்டெழும் பாதீட்டில் 20 வீதத்தை, அதன் வருமானத்தில் 31 வீதத்தையும் அரசு துறை சம்பளங்களுக்காக செலவிட்டுள்ளது. கடந்த தசாப்தத்தில் அரசு செலவினத்தின் சராசரியாக 23% சம்பளங்களுக்கு செலவிடப்பட்டுள்ளதுடன் சுகாதாரம், கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு போன்ற முக்கிய துறைகளும் வரையறுக்கப்பட்ட நிதியே எஞ்சியுள்ளமை ஆய்வில் வெளியிடப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் பெஞ்சல் புயலின் தாக்கம் காரணமாக நாட்டில் சில பகுதிகளில் இன்று சனிக்கிழமை காற்றின் தரம் குறைவடையலாம் என மத்திய சுற்றாடல் அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் சில பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் 92 தொடக்கம் 120 வரை காணப்படலாம் என மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, யாழ்ப்பாணம், வவுனியா, குருநாகல், கண்டி, கேகாலை, நுவரேலியா, ரத்னபுரி, புத்தளம், பதுளை, திருகோணமலை, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் காற்றின் தரம் குறைவடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் தரம் குறைவடைந்ததன் மூலம் வளிமண்டலத்தில் மாசு அதிகரிக்கப்படும். இதனால் காற்று மாசுபாடு ஏற்படும். காற்று மாசுபாடு ஏற்படுவதால் மனிதர்கள் மத்தியில் நோய்கள் அதிகரிக்கும் நிலை ஏற்படலாம். குறிப்பாக சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இணைய வழி ஊடாக 2023-2024 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலம் இன்றுடன் முடிவடைகின்றது. இணைய வழி ஊடாக மட்டுமே அறிக்கைகள் பெறப்படும் என்றும் அதற்கான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தலைமை அலுவலகம், பிராந்திய மற்றும் நகர அலுவலகங்கள் நாளை வழமையான வேலை நாளாக திறக்கப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் யாவத்தி அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இலங்கை வங்கி கிளையும் வருமான வரி செலுத்துவதற்காக திறந்து வைக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து முதற் தடவையாக கப்பலிலிருந்து கப்பலுக்கு திரவ பொருட்களை பரிமாற்றும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து லாஃப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் கப்பலுக்கு இந்த திரவ வாயு பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. இதன்படி லாஃப் சமையல் எரிவாயு நிறுவனத்திற்கு 3170 மெட்ரிக் டன் திரவ எரிவாயு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விரைவில் நாட்டில் நிலவும் லாஃப் எரிவாயு தட்டுப்பாடு நிவர்த்தி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம் கிராமத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 30 குடும்பங்களுக்கு இன்றைய தினம் சனிக்கிழமை சுஷி பண பரிமாற்ற நிறுவனத்தினால் உலர் உணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக மன்னார் மாவட்டத்தில் பெய்த கடும் மழை காரணமாக சாந்திபுரம் கிராமம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மன்னார் பிரதேச செயலகத்துடன் இணைந்து சுசி பண பரிமாற்ற நிறுவனம் முதல் கட்டமாக உலர் உணவு பொதிகளை வழங்கி வைத்துள்ளது. குறிப்பாக வெள்ளத்தின் போது முகாம்களுக்கு செல்ல முடியாத நிலையில் வீடுகளில் இன்னல்களுக்கு மத்தியில் வசித்த குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அரிசி, சீனி, பருப்பு, சோயா உள்ளடங்களாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. சாந்திபுரம் கிராம சேவக அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுத்தி உத்தியோகத்தர், சாந்திபுரம் விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், சுஷி நிறுவனத்தின் பங்குதாரர்கள் இணைந்து குறித்த உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வைத்துள்ளனர்.
அடுத்து வருவது உலகச் செய்தி. தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்கு 5 சீன ராணுவ விமானங்களும் 6 ரஷ்ய ராணுவ விமானங்களும் நுழைந்துள்ளதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தென்கொரியாவின் ராணுவம் போர் விமானங்களை ஏவியது. இதனால் தென்கொரியாவில் போர் பதற்றம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் வட்டம் அடித்து 11 சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் பின்னர் பாதுகாப்பாக வெளியேறின. முன்னறிவிப்பின்றி சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் தென்கொரிய வான் பாதுகாப்பு மண்டலத்திற்கு பறந்ததற்கு தென்கொரியா எதிர்ப்பு தெரிவித்தது. சீன மற்றும் ரஷ்ய ராணுவ விமானங்கள் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் ஊடுருவது சமீபத்திய ஆண்டுகளில் அடிக்கடி நிகழும் நிகழ்வாகிவிட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக டேர்பன் கிங்ஸ்மீட் விளையாட்டு அரங்கில் இதற்கு முன்னர் நடைபெற்ற 3 டெஸ்ட் போட்டிகளில் தோல்வியடையாமல் இருந்த இலங்கை முதல் தடவையாக இந்த விளையாட்டு அரங்கில் தோல்வியை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. 2 அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் 2ஆம் 3ஆம் நாட்களில் ஆதிக்கம் செலுத்திய தென் ஆப்பிரிக்கா 2 போட்டிகளில் கொண்ட தொடரில் 1-0 என முன்னிலை அடையக்கூடிய பலமான நிலையில் இருக்கின்றது. அத்துடன் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் இலங்கையின் எதிர்பார்ப்பு கேள்விக்குறியாக மாறியுள்ளது. தென் ஆப்பிரிக்காவினால் நிர்ணயிக்கப்பட்ட 516 ஓட்டங்கள் என்ற மிகவும் கடினமான வெற்றி இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி வரும் இலங்கை இன்றைய மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 103 ஓட்டங்களை பெற்றுள்ளது. முன்வரிசை வீரர்கள் பெத்தும் நிசங்க, திமுத் கருணாரட்ன, ஆஞ்சலோ மேத்யூ, கமின் மெண்டிஸ் ஆகியோருடன் ராகாபாலர், பரபாத் ஜெயசூர்யா ஆகியோர் ஆட்டமிழந்தவர்களானார். தினேஷ் சந்திமால் 29 ஓட்டங்களுடன் அணி தலைவர் தனஞ்சய டி சில்வா ஓட்டம் பெறாமல் ஆட்டம் இழந்துள்ளனர். அவர்களை விட பிரதான வீரர்கள் குசல் மெண்டிஸ் மாத்திரமே எஞ்சியுள்ளார். பந்து வீச்சில் மார்க்கோ ஜென்சன் 22 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், கெகிசோ ரஃபாடா 34 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், ஜெரால்ட் கோஜட்சி 39 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டையும் கைப்பற்றினார். முன்னதாக போட்டியின் மூன்றாவது நாளான இன்று காலை தனது இரண்டாவது இன்னிங்ஸை 3 விக்கெட்டு இழப்பில் 132 ஓட்டங்களிலிருந்து தொடர்ந்து தென் ஆப்பிரிக்கா 5 விக்கெட்டுகளை இழந்து 366 ஓட்டங்களை பெற்றிருப்பதோடு துடுப்பாட்டத்தை நிறுத்திக் கொண்டது. ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் அணி தலைவர் டெம்மா பவுமா ஆகிய இருவரும் மிகவும் பொறுமையுடன் துடுப்பாடி சதங்கள் குவித்ததுடன் நான்காவது விக்கெட்டில் 249 ஓட்டங்களை பகிர்ந்தனர். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா சார்பாக நான்காவது விக்கெட்டில் பகிரப்பட்ட அதிசிறந்த இணைப்பாட்டம் இதுவாகும்.
ஸ்ட்ரைசன் ஸ்டப்ஸ் 221 பந்துகளை எதிர்கொண்டு 9 பவுண்டரிகளில் 2 சிக்சர்களுடன் 122 ஓட்டங்களை, டெம்பா பவுமா 228 பந்துகளை எதிர்கொண்டு 9 பவுண்டரிகளுடன் 113 ஓட்டங்களையும் பெற்றனர். தனது ஆட்ட இழப்புடன் இரண்டாவது இன்னிங்ஸ் நிறுத்திக் கொள்வதாக டெம்பா பவுமா அறிவித்தார். பந்துவீச்சில் விஸ்வா பெர்னாண்டோ 64 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், ஃபர்மாத் ஜெயசூரியன் 132 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். முதலாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா 191 ஓட்டங்களையும் இலங்கை 42 ஓட்டங்களையும் பெற்றன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.